நல்ல வேளை இவையெல்லாம் இங்கு தடை. இது குறித்து விசாரம் செய்வோம். அன்புடன் apj அருள். அன்பர்களே, இன்று நாடு செல்லும் பாதை, மக்களிடையே ஏற்படுத்தப்படும் பதட்டம், இவை பற்றி விளக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், டெலிவிஷன், யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில் எல்லோரும் பார்க்கிறோம் அல்லவா? நல்ல வேளை வடலூர் வள்ளலார் நிலையத்தில் இவையெல்லாம் கிடையாது என்பதை விட இவையெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு எக்காலத்திலும் முக்கிய தடைகளாக அறிவித்து விட்டார் வள்ளலார். நல்ல வேளை. அன்பர்களே, சாதி சண்டைகள், ஆசிரம சண்டைகள், சடங்கு சம்பிரதாய கிரியா ஆசார சண்டைகள், சாத்திர சண்டைகள், குல மரபு சண்டைகள், சமய மத சண்டைகள் நடைபெறுவதை நாம் இன்று பார்த்து வருகிறோம். தினம் தினம் ஏதோ ஒரு ஆசார வகையை குறித்து பிரச்சனை எழுப்பப்பட்டு சமூகத்தில் அமைதி இல்லாமலும் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தப்பட்டும் வருகிறது. இதுவே சரியென தீர்ப்புகளும் பார்க்கிறோம். சாதி மற்றும் சமய மத இவையின் தொடர்பாக சாதி மற்றும் சமய மத இவையின் தொடர்பாகவே இவை உள்ளது. ஊர் அளவில் மட்டுமில்லாமல் நாடுகளிடையே சண்டைகளும் மோதல்களும் ஏற்படுத்தப்படுகிறது. இதில் எவர் பக்கம் நியாயம் என்பதை குறித்து நாம் விவாதத்திற்கு போக வேண்டாம். ஆனால் இவர்கள் சொல்லும் சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களால் உயிர்களுக்கு என்ன பயன்? இவை மூலம் வெளிப்படுகின்ற அருள் பயன் என்ன? அறிவு வளர்ச்சிக்கு உதவுகிறதா? கருணை விருத்திக்கு உதவுகிறதா? இவை மூலம் சுகாதாரம் வருகிறதா, தருகிறதா? ஆன்ம நேயத்தை வளர்க்கிறதா என நாம் யோசிக்க வேண்டும். உண்மையில் இதில் எந்த ஒரு நல்லதுமே இல்லை. இன்றைய இளைய சமுதாயம், மாணவ மாணவிகள் இன்றுள்ள சாதி சமய இயக்கங்களின் கூச்சல்களையும் குழப்பங்களையும் கொஞ்சம் கூட விரும்பவில்லை. உயர்ந்த கடவுள் நம்பிக்கையை உலகியல் மற்றும் அரசியலில் கலந்து விட்டனர்.
இதற்கு விடிவு காலம் இல்லையா, மாற்று பொதுவழி இல்லையா என தேட ஆரம்பித்து விட்டது இளைஞர் சமுதாயம். இதோ ஒரு உண்மை பொது வழி, அதுதான் வள்ளலார் கண்ட சுத்த சன்மார்க்கம். ஆம், வடலூர் வள்ளலார் சுத்த சன்மார்க்க உண்மை பொது வழியில் பதிமூன்று ஆசாரங்கள், சாதி சமய ஆசாரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை விதித்தது மட்டுமல்ல, வள்ளலார் தெளிவாகச் சொல்லுகிறார், அந்த பதிமூன்று ஆசாரங்களை விட்டு ஒழிக்கச் சொல்லுகிறார். இளைஞர்களே, சாதிவெறி, சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்கள், தேச பகைகள் உட்பட பல ஆசாரங்கள் மூலம் மக்கள் பிளவுபட்டு அதனால் சண்டைகள், மோதல்கள் இவைகளை கண்டுதான் நீங்கள் வெறுத்து உள்ளீர்கள். ஆனால் வள்ளலார் ஏன் இவைகளை விட்டு ஒழித்து கட்டு என்கிறார் என பார்ப்பதே அறிவாகும். இந்த பதிமூன்று ஆசாரங்களினால் உண்மை மறைக்கப்படுகிறது, மக்களிடையே பொது நோக்கம் வளருவதை தடுக்கிறது என்ற உண்மையைத்தான் வள்ளலார் கண்டார். ஆக உண்மை மறைக்கப்படுவது, மக்களிடையே பொது நோக்கம் வளர்வதை தடுக்கிற எதையும் நாம் ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதானே இளைஞர்களே? நல்ல வேளை வடலூரில் வள்ளலார் நிலையத்தில் மேற்படி கூச்சலுக்கும் குழப்பத்திற்கும் வழிவகையே இல்லை. நல்ல வேளை வள்ளலார் கட்டளையிட்டே உள்ளார். கொள்ளை புலை தவிர்த்தவர்களும் சாதி சமய மதங்களில் முற்றும் பற்றற கைவிட்டவர்களே என் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் என கட்டளையே இட்டு உள்ளார். அன்பர்களே, அதே நேரத்தில் வள்ளலார் சொல்ல வந்த உண்மை என்ன என தெரிந்து கொள்ளவும், வள்ளலார் கண்டு வெளிப்படுத்திய ஆசாரமில்லா கருணை நெறியை தெரிந்து கொள்ள மட்டுமே வடலூர் வள்ளலார் நிலையத்திற்கு வருவதற்கு எல்லோருக்கும் உரிமை உள்ளது. வாரீர் வாரீர் வடலூருக்கே வாரீர். மற்றபடி இந்த சாதி அமைப்புகளுக்கு, இந்து வேதம ஆகமத்துக்கு, சமய மதங்களுக்கு, தேச பற்றாளர்களுக்கு, கடவுள் மறுப்பாளர்களுக்கு, ஆசிரம ஆசாரங்கள் கொண்ட மடாதிபதிகள், ஆதீனங்கள், ஜீயர்களுக்கு இங்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. இந்த நிலையத்தில் சாதியும் சமயமும் மதமும் பொய் என்கிறார் வள்ளலார். வள்ளலாரின் கட்டளைப்படி பதிமூன்று ஆசாரங்களை விட்டு ஒழித்து பொது நோக்கம் வருவித்து கொண்டு அகத்தில் உண்மை கடவுளின் திருகாட்சி கண்டு நாம் வரம் பெறுவோம். வாரீர் வடலூருக்கு. நன்றி, வணக்கம். apj அருள்.